Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நீ வச்சிருக்க பிசிலையும் லேப்டாப்பில் சரி விண்டோஸ் ஓஎஸில் அது ஜென்யூனாக இல்லை வந்து கிராக்டு உள்ளதா, ஸோ அது எப்படி செக் பண்ணுறது, அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிஎம்டி ஓப்பன் பண்ணிக்கோம். ஸோ விண்டோஸ் சிஎம்டி அதில் வந்து ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்துட்டு எஸ் கொடுத்துக்கோம். ஓகே, இப்போ என்ன டைப் பண்ணுறீங்கன்னா S L M G R dot V B S space கொடுத்து ஃபார்வர்ட் ஸ்லாஷ் டிஎல்ஐ கொடுத்துட்டு என்டர் கொடுத்துருங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து விண்டோஸ் ஸ்கிரிப்ட் ஹோஸ்ட்டு ஓப்பன் ஆகிடுச்சு. அதில் நேம் வந்து விண்டோஸ் ஆர் ப்ரொஃபஷனல் எடிஷன் வச்சது. அதுக்கப்புறம் வந்து description Windows R operating system retail channel partial product key கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லைசன்ஸ் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா லைசன்ஸ்டு உள்ளது. ஓகே, ஸோ நான் வச்சிருக்க பிசி வந்து லைசன்ஸ்டு உள்ளது தான். ஆனால் இப்போ வந்து சபனுக்குலாம் உங்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக விண்டோஸ் ஸ்கிரிப்ட் ஹோஸ்டில் இந்த இமேஜில் காட்டுறேன் நான், அதில் பெருசாக காட்டிச்சுன்னா வந்து அது என்ன காரணம்னா ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று வந்து நீங்கள் ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதில் வந்து உங்களுக்கு டைம் காட்டும், எப்போ யூஸ் பண்ணீங்க எப்போ முடியும்னு காட்டும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் வேறு மெத்தடில் இல்லீகல் வெப்சைட்டில் போயிட்டு அதில் வந்து நீங்கள் இந்த பார்ஷல் ப்ராடக்ட் கீ இல்லை வந்து ஆக்டிவேட்டர் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க. ஓகே கைஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க, நீங்கள் வச்சுருக்க பிசி அண்ட் லேப்டாப்பில் சரி அதில் windows ten அண்ட் லெவனில் ஓஎஸ் வந்து ஜென்யூனாக இல்லை வந்து கிராக்டு உள்ளதா நீங்கள் வச்சுருக்கேன்னு எப்படி பார்க்கணுன்னு நான் காட்டிட்டேன். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஸோ நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ், உங்களுக்கு வந்து நீங்கள் வச்சுருக்க பிசி லேப்டாப்பில் வந்து ஜென்யூன் உள்ளதா இல்லை கிராக்டு உள்ளதா. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.